இளவரசா தேங்காய் மட்டை வாங்குறதுக்கு இவ்வளோ நேரமா?
அட பாவி, இப்பதான் உட்கார்ந்தேன்.
கத்தியை எடுத்து கொடுத்து ஒரு செகண்ட் ஆச்சுலோ, அதுக்குள்ள மட்டை வாங்கிருக்கணும்ல.
ஒரு செகண்டுக்கு எப்படியா? அங்க பாரு.
தேங்காய் சைஸ் பார்த்தீங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் மட்டும்தான் இப்படி இருக்கும்.
இந்த மாதிரி இருந்தா தான் ஆகு, அளவா கெட்டும் போகாது.
ஆமாம், இன்னைக்கு வந்து தேங்காய் சட்னி இட்லிக்கு, அதனால தேங்காய் மட்டை வாங்கிட்டு இருக்கிறாங்க.
கத்தி கொடுத்து ஒரு செகண்ட் ஆகல வந்தாச்சு. இன்னும் இவ்வளோ நேரமான்ட்டு. இங்க பாரு, வாங்கியாச்சு பாரு, இங்க பாரு, வாங்கியாச்சு ஒரு காய்.
இங்கே பாருங்க, எத்தனூண்டுன்னு வர. அப்போ அதுக்குள்ளே எப்படி இருக்கு?
ம் இந்த
சட்னி நல்லா இருக்கு.
ம்
இங்கே வந்து ஒருத்தர் ஆ
போதுமில்ல, இது போதுமில்ல, இது போதுமில்ல, இது போதுமில்ல, இது போதுமில்ல, விளையாண்டது போதுமில்ல.
பெரிய முறமா ஆகாது காயத்ரி, அதில் எண்ணெய் காய்ச்சறதுக்கு போட்டு போட்டு இங்கே வரு,
தேங்காய் துருவு இருக்குங்க.
இன்னுமா இன்னுமாவ இன்னுமா பிரியா போதுமில்ல விளையாண்டு.
இரு வர. என்ன பண்ணாரு அப்படி பண்றதாமா?
அத அத குச்சி கொலக்கட்டை நிலம் பனியாரம் குச்சி கொலக்கட்டை நிலம் பனியாரம் குச்சி கொலக்கட்டை நிலம் பனியாரம் குச்சி கொலக்கட்டை நிலம் பனியாரம் குச்சி கொலக்கட்டை
பண்ணுமா பண்ணுமா பண்ணுமா. என்னமோ குதிரையில போற ஃபீல்ல போயிட்டு இருக்கிறாரு சாரு. போது போது, ஸ்டாப் ஸ்டாப். என்னம்மா வேணும் ஆதி? இங்க பாரு, என்னம்மா வேணும்?
அங்க வேற அத்தை
அப்படி பண்ணணும் மாமா. நீ ஏன் பண்ணிக்குமா கொஞ்சம் தனியா?
நாங்க வேணா அந்த மாதிரி இருக்கோங்களே.
குச்சி கொலக்கட்டை நிலம் பனியாரம் குச்சி கொலக்கட்டை நிலம்
அழகா செஞ்சுருவீங்க.
வாய பாருங்க, இவங்க இந்த வேலை.
பனியாரம் குச்சி கொலக்கட்டை குச்சி கொலக்கட்டை நிலம் பனியாரம் குச்சி கொலக்கட்டை.
அப்பனை காட்டு, அப்ப வெளியே என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு பாரு.
இரு, இங்க வந்து பனங்கிழங்கு போட்டு வச்சுக்கிறத காட்டிடலாம்.
காட்டுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பனங்கிழங்கு வந்து வேக வைக்கிறோம். வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே வேக வச்சா நல்லா இருக்குன்ட்டு வேக வச்சுட்டு இருக்கிறோம்.
காய் இப்படி ஆயிடுச்சு. போட்ட போடல தேங்காய் உடஞ்சி வந்துருச்சு.
இது சட்னிக்கு அப்படியே பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம் போட்டுக்கு.
எப்படி உடஞ்சி வந்துருச்சு பாரு. இதே
ஏன் அப்போ அது ஓடு மெலிசு,
ம்
ஆமா,
அவ்வளோ மெலிசு வந்துக்குது பாரு, மட்டை மேலே அடிச்சு.
மத்தியானம் அத்தை மட்டை வாங்கினாங்களே, அதுவும் அப்படித்தான் ஆயிப்போச்சு.
இது வாங்கிட்டு ஒண்ணு அழகா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி இட்லி பார்த்தீங்களா, அப்படியே சாஃப்டான இட்லி சுட்டாச்சு. இதுதான் வந்து நைட்டு நம்ம வீட்டு சமையல்.
புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல பாட்டு பாடிட்டு இருக்கிற அடியாரவர்க்கும் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற? சாமி பாட்டு.
ஆதிரனுக்கு சாப்பிட்ற பாட்டு பாடிட்டு இருக்கிறேன்.
சாப்பிடவே மாட்டேன். இங்கே பாருங்க, நேற்று பௌர்ணமி, இன்னைக்கு பாருங்களா.
இன்னைக்கு ஒரு கொஞ்சமா தேய்மானமாயிருக்கு. இன்னைக்கு கொஞ்சமா தேய்மானமாயிருக்கு.
ம்
இல்லை கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சிட்டு வந்து அப்புறம் அமாவாசை ஆகிறது.
அப்புறம் மறுபடியும் வளர்ந்துட்டு வரும்.
தேஞ்சிட்டு வரு கிட்ட போய் இல்லை, நான் இன்னும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தேஞ்சிருக்கு. அப்புறம் அப்படியே அமாவாசை தேஞ்சிட்டே வந்து அது அமாவாசை வந்து நிலவே தெரியாது.
அது வெளியிலே நிற்கிது கம்முனு. என்ன இந்த கம்பி எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சாட்டி ஒரு மாதிரி தெரியுது வெளியில்.
அப்புறம் 3 நாள் கழிச்சு தான் சின்ன கோடாட்ட புதுசாக வரும்.
ஏன் அவர் சாப்பிட மாட்டேங்கிறாரா?
பிறைச்சூடன் அது மாதிரி வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்து வாழ்ந்து முழு ஆகும் பௌர்ணமி ஆகி.
அடி வேணுமா ஆதிரன்? வந்து சாப்பிட சொல்லு அப்புறம் இளவரசனை.
வர வரங்கிற அப்படிங்க. அதான் நான் வெளியே
அது தெரியாது நம்மளுக்கு, அதெல்லாம் தெரியாது. நம்ம இங்கிருந்து கல்லில்
காருக்குள்ள உட்காந்துட்டுக்கிறாரு துரை.
தேஞ்சிட்டு அமாவாசைக்கு அப்புறம் தேஞ்சிட்டே வரும்.
காருக்குள்ள உட்காந்துட்டுக்கிறாருங்க. நாங்கள் வார அதை பாரு, என்ன ஓட்டாலும் சாப்பிட்டு விழு விழுன்னு இருந்துட்டு.
பௌர்ணமிக்கு அப்புறம் தேஞ்சிட்டே வரும்.
மேல காலை வச்சு ஏறிட்டே இருக்குதுதே.
ஏய் குச்சியில் அடி பாப்பா, அடி சும்மா துரத்தி விடு, இல்லைன்னா வேலைக்காகாது அது.
நிலா நிலா வருவா, நில்லாமல்
நைட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு கொண்டிருக்கிறது.
வருவா.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லுங்கள்.
நல்லது சிந்தை நல்ல தொழில் செய்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய். முடிச்சுக்கலாம் வீடியோவை.
இன்னும் ஒருத்தர் சாப்பிடல.
அம்மா நாளைக்கு நான் தெளிவு வாங்கிட்டு வரேன்.
சாப்பிடல. எங்கே இருக்குது?
அங்க கேட்டேன், தெளிவு எடுத்துக்கிட்டு நாங்க தெளிவு போய் மாட்டினாங்களா? 2 லிட்டர்.
தெளிவு மாட்டில் பானை மாட்டியிருப்பாங்க.
2 லிட்டர்.
எத்தனையாம 2 லிட்டரு?
1 லிட்டர் 100 ரூபா.
100 ரூபாயா? பூச்சி நாய்க்கு மாட்டுக்கிட்டே அதே மாதிரி தான் விற்கிறாங்க, 1 லிட்டர் 100 ரூபாயின்னு.
இங்க போனா வாங்கிட்டு வாங்க.
இங்கே பாருங்க ஆட்டுக்குட்டி எப்படி படுத்துருக்குன்னு.
1 லிட்டரே போதும் சாமி, 2 லிட்டர் வேண்டாம், அவ்வளோ வேண்டாம்.
குடிக்க முடியாது. அன்னைக்கு வெள்ளிங்கிரி மாமா 1 லிட்டர் வாங்கிட்டு வந்துச்சு. அங்கே பங்களாபுதூருக்கு வர வழியில் இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தாங்க.
காசுக்கா
குடித்தோம் எல்லாருமே. அப்போ குடிக்கவே இல்லை, வேண்டாம் வேண்டான்னு பிளிக்கிட்டு இப்போ பாரு.
1 லிட்டரே போதும் 100 ரூபாய்க்கு.
அதான் அப்போ பிளிக்கிட்டு எப்போ எதுக்கு 2 லிட்டர் கேட்குற?
நான் மரம் ஏறிட்டு இருந்தாங்களா, அப்புறம் அந்த டிஹெச்ஆர் பதிவு பண்ணுறதுக்கு போட்டா பிடிக்கும்ன்ட்டு போனா, டிஹெச்ஆர் பதிவு பண்ணுறதுக்கு போட்டா பிடிக்கிறதுக்கு போனா குட்டி சொம்பு தான் வழியே மோந்து கொடுத்தாங்க.
ம் பாப்பா பைப்பில் குடி. ம் ம் ம்
செம்ம டயர்டு நடந்து போய் கம்மன் முடக்கு முடக்குன்னு
ம் ம் சரி சரி இறங்கு சுகாஸ், இறங்கி இந்த சேருக்கு வா சுகாஸ். தள்ளி விடக்கூடாது.
ஒரு லிட்டரையும் குடிச்சிட்டேன்.
போ, குழந்தைக்கு தண்ணி குடிச்சிட்டு போ.
ஒரு சொம்பையும் குடிச்சிட்டு சின்ன சொம்புத மறுபடியும் மோந்து இருந்தாங்க டீச்சர் குடின்னு குடிச்சு அந்த புள்ள குடிக்க முடியல.
ம் கம்முன்னு இருங்க சுகாஸ், போய் புடி போ. சரி போ, நீ இல்லாதப்ப அப்புறம் உட்காந்தா என்ன இப்போ வெறிஞ்சாரா தான் இருக்குது அது.
இப்படி ஓரி ஆடக்கூடாது. அப்புறம் நான் பேடு கேளும்பாங்க, பேடு கேளும்பாங்க.
உன்னோட இதுனா நீ வந்து 24 மணி நேரம் அதில் உட்காரு, இல்லைன்னா யார் வேணா உட்காருவாங்க. சேர் சும்மா கிடந்து தண்ணி குடிச்சிட்டு போ.
குடிச்சு கழுவி அலாசி கழுவி குடிச்சிட்டு போ.
சரியான வேலைத்தனம். உங்களுக்கு யாருக்கெல்லாம் தெளிவு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
1 லிட்டரு 100 ரூபா. அப்படித்தான்.
ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க.
ஆமாம், பூச்சி நாய்க்கு மாத்திரம் அப்படித்தான் விற்கிறாங்க, 1 லிட்டர் 100 ரூபாயின்னு.
இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் அந்த பாரியூர் போகிற வழியில், அந்தியூர் போகிற வழியில் நிறையா பக்கம் வச்சுருக்குறாங்க.
ஆமாம்,
பங்களாபுதூர் போகிற வழியில் கூட அவ்வளோக்கா இருக்குது இல்லையா, அந்த வழியிலலாம் இருக்குது. ஆனால் பனை மரமெல்லாம் அங்கே நிறைய இருக்குதுல்ல அந்த பாரியூருக்கு பக்கமெல்லாம்.
நிறைய இருக்கு. ஆமாம்,
அங்கே வச்சுட்டே தான் உட்காந்துட்டுருக்குறாங்க.
ஒரு சிலர் தென்னந்தெலுகும் கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க.
தென்னை மரத்துல தெளிவு இருக்குமா?
ம் அது என்னதளவு நம்மளுக்கு. ஆனால் நான் சின்ன வயசில் குடிக்கும்போது இருந்த மாதிரி இல்லை, அவர் வாங்கிட்டு வந்தது வேறு மாதிரி தான் இருந்தது.
என்ன சப்பையாட்தான் இருந்தது.
லைட்டாக அந்த தெளிவு மணம் அடிச்சுது, அவ்வளோதான். மற்றபடி அதெல்லாம் எப்படி குடிப்போம்னு ஒரு மாதிரி எப்படி சூப்பராக இனிச்சிட்டு
வெள்ளிங்கிரி மாமன் என்ன ரேட்டுக்கு வாங்கிச்சாமா?
அதை நான் கேட்கவே இல்லை.
இங்கே வேணால் பூச்சி நாய்க்கு மாத்திரையும் 100 ரூபா. சுகாஸ் இங்கே கேட்டுச்சாமா நம்ம ஊரில் அந்த மேட்டில், அங்கேயும் அவங்களும் 100 ரூபான்னு சொன்னாங்க.
அவங்க வேணால் நல்லா தான் கொடுப்பாங்க.
அம்மா அம்மா இங்க டெய்லியுமே
அந்த பூச்சியோடயே கொடுப்பாங்க வடிச்சு, அப்படி இருக்கு.
அது கட்டெரும்பு.
கட்டெரும்பு, தேன் பூச்சி,
கட்டெரும்பு தான். தேன் பூச்சி கட்டெரும்பு போய் தெளிவு குடிக்கு.
அந்த ரெண்டும் தான். அதாவது அப்படியே எதுவுமே ஒரிஜினலாக கொடுப்பாங்க வடிச்சு.
ஒரு நாள் பல்லி குடிக்குமான்னு சொல்லிட்டுனே இல்லையோ, அதுல இருந்து தெளிவு பிடிக்காது. பல்லி குடிக்கி தெளிவு பிடிக்காது.
நீ ஏமா சொன்ன? அப்படியெல்லாம் பள்ளியெல்லாம் போய் குடிக்காத, அவங்க வண்டு ஓட்டு கட்டி வச்சுருப்பாங்க நல்லா மேலே. பள்ளி போய் குடிக்கிற கூப்பிட்டுருக்குறாங்க. பள்ளி பனை மரத்தில் அங்கே ஏறி குடிச்சிட்டு போகுது
பல்லி போய் தெளிவு குடிக்குமாமா சுகாசுன்னு சொல்லி போட்ட ஒரு நாள், அதுல இருந்து இப்ப எனக்கு தெளிவு பிடிக்காது. எனக்கு தெளிவு பிடிக்காது.
நேராக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு சண்டே இப்படி தான் போயிட்டு இருக்குது. அங்கே நிலா அப்படியே மறைஞ்சு வருது. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே, இன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் அது அந்த மத்தி மீன் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க.
நல்லா பாதுகாப்பாக இருங்க.
கருவாட்டு திங்கிற மாதிரியே இருந்துச்சுங்க எனக்கு. கருவாட்டு
மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.
எனக்கு கருவாட்டு தின்ன மாதிரியே இருந்துச்சு. வேண்டாம்.
வாங்க வாங்க வாங்க,
ஏன் காயத்ரி மறுபடியும் திங்கலையே தங்கம்?
வா வா வா.
இதுவே திங்க மாட்டேங்குது.
ஏங்க சாப்பாடு சொன்னா வாயில் அப்படியே ஒப்புட்டு என்னமோ அடைச்சி வச்சுக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு மணி நேரமா. இங்கே வாருங்க. ஏனுங்க இந்த சேர்ல வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுகாஸ் உட்காந்ததுக்கு சுகாஸ்
அப்படின்னு மிரட்டி எந்திரிக்க வச்சுட்டு அத இப்படியே மிரட்டினா நம்ம அங்க வருங்க.
அப்படி எப்படிம்மா மிரட்டின ஆதிக்குட்டி?
மிரட்டி காமிச்சு எப்படி மிரட்டினா
சும்மா இரு, அதே திரும்பிட்டு கிடக்குது.
ஐயோ வாயில வலிய வச்சுக்கிறார் அவரு அப்படியே. அண்ணா உட்காந்துருச்சாம்மா சேர்ல. எப்படி மிரட்டின நீ?
வாயில முழுங்கு முழுங்குன்னு 3 டைம் 4 டைம் சொல்லிட்டோன்னு போதும், அதை அப்படியே துப்பிட வேண்டியது.
அது பாருங்க அப்படியே ஒப்புட்டு அடைச்சி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்குதுங்க. ஓவரா பண்ணிட்டு இருக்குது. கொமட்டையிலே ஒரு குத்து விட்டா தான் ஆக மாட்டேங்குது. சோறதிங்கிறதுல வர வர உட்காரு.
ஒரு அரை வயிறா சாப்பிட்டா போதுன்னு பாக்குறேன், அந்த அரை வயிறு கூட திங்க மாட்டேங்குது, துப்பிட்டே தெரியுது.
சாப்பிடு சாப்பிடு. சரி சாப்பிடு.
ஒரு இட்லி துணூன்னு போட்டது உனக்கு உன்னா வச்சுட்டு துப்பிட்டு இருந்தீங்கன்னா எப்படி?
பகல் நேரமா இருந்தாவது இடையில ஏதோ ஒண்ணு கொடுக்கலாம், ஜூஸோ இல்ல பாலோ ஏதோ ஒண்ணு கொடுக்கலாம். நைட் நேரத்துக்கு கண்ணை மூடிட்டு அழுதுட்டே இருக்கிறான்.
விளைச்சு போச்சு ஆகுது.
இப்படி இருந்தா எப்படிங்க? பாருங்க வாயிலே வச்சுட்டு முழுங்கிட்டு தான் விளையாடுங்களே.
ஆ முழுங்க அடி விழுவேன்.
துப்பக்கூடாது. இதே துப்பு பாக்குறான் பாருங்க.
ஏய் மூஞ்சி பாக்குது பாரு.
துப்பு முழுங்கு முழுங்கு, தண்ணி தர தண்ணி தர.
ஓ, இந்த கொஞ்சத்தையும்
இங்க பாருங்க, சொல்ல சொல்ல அங்க பாருங்க, கீழே விழுந்துருச்சு பாரு.
ஓ என்னதான் பண்றதோ நானு
எல்லாம் துப்பிடுச்சு.
பிச்சு எடுத்துட்டு வந்து அடிக்கலாம் ஆதிரா.
யோசிச்சேன்.
சாப்பிடவே.
திட்டுனோம்னா கோவம் வந்துருது, அழுகுது வேற.
இப்படி எல்லாம் பண்ணின்னு என்ன பண்றது? இப்ப பசிக்கு அழுத, அப்புறம் சோறாதிங்க மாட்டேங்கிற.
ஆ ஆ சொல்லு. ஆ ஆ.